பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நிறைய பெண்கள் நம்மகிட்ட தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு செய்தி தான் தற்போது அதற்கான விடை கிடைச்சிருக்கிறது. என்ன செய்தி அப்படின்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு விடுபட்டவர்கள் மீண்டும் நாங்கள் எப்போ விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், தமிழக அரசு அந்த மாதிரி அறிவிப்புகள் வெளியிட்டிருந்தால் எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தற்போதைய ஒரு இனிப்பான செய்தி வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்முடைய அரசாங்கம் சொல்லியிருக்கா ஒரு தகவல் வந்து பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதை குறித்து தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். தற்போது வரைக்கும் ஒரு கோடியே பதினாலு லட்சம் பெண்கள் தான் வந்து இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த தகவல் முழுசாகவே இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை பெறாமல் இருக்கும் விடுபட்ட பெண்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு. இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் விண்ணப்பம் செய்வதற்கான ஏற்பாடுகளை தமிழக அரசு செய்து வருகிறது. தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி அண்ணா பிறந்த நாளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழே பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இதற்காக ஒரு கோடியே அறுபத்தி மூணு லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. அதில் தகுதியான ஒரு கோடியே ஆறு லட்சம் பேருக்கு உரிமைத்தொகை முதன் முதலில் வழங்கப்பட்டது. அதற்கு பின்னர் விடுபட்ட ஏழு லட்சத்தி பதினையாயிரம் பெண்கள் இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டன. தொடர்ந்து நிராகரிக்கப்பட்ட பெண்கள் மீண்டும் இ சேவை மையம் மூலம் விண்ணப்பிக்க வாய்ப்புகள் வழங்கப்பட்டது. அதில் பதினோரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. அதில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் பெண்கள் இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டாங்க. தற்போதைய நிலையில் சுமார் ஒரு கோடியே பதினாலு லட்சம் பெண்கள் மாதந்தோறும் கலைஞர் உரிமை தொகையை பெற்று வருகிறார்கள் என்பது செய்தி. இந்த உரிமை தொகை ரேஷன் கார்டில் உள்ள குடும்ப தலைவிக்கு வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் தற்போது ரெண்டு கோடியே இருபத்தி ஆறு லட்சத்தி பதினாலாயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு குடும்ப அட்டைகள் இருக்கின்றன. அதில் ஒரு கோடியே பதினாலு லட்சம் பெண்கள் தவிர ஒரு கோடியே பன்னிரெண்டு லட்சம் பெண்கள் உரிமைத்தொகை பெற முடியாமல் இருக்கிறார்கள். எனவே தகுதியான விடுபட்ட பெண்களுக்கு உரிமைத்தொகை வழங்கப்படும் என்று கடந்த சட்டசபை கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பை நடைமுறைப்படுத்தும் வகையில் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் இந்த உரிமைத்தொகை பெறுவதற்கான விண்ணப்பங்கள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடந்து வருகிறது. பெண்களிடமிருந்து பெறப்படும் விண்ணப்பங்களை உடனடியாக ஆய்வு செய்து ரெண்டு மாதத்திற்குள் அவர்களுக்கு உரிமைத்தொகை வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருக்கிறார். கடந்த முறை மகளிர் உரிமைத்தொகை விண்ணப்பங்கள் ரேஷன் கடை மூலம் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த முறை மக்களுடன் முதல் அமைச்சர் என்ற திட்டத்தின் கீழ் மனுக்கள் பெறப்பட முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அதற்கான முகாம் தமிழகம் முழுவதும் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறதான் இந்த செய்தி. இந்த திட்டம் பெறுவதற்கு சில விதிமுறைகள் இருக்குது. அதை ஒரு சில நினைவுபடுத்தணும். ஆண்டு வருமானம் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணப்பட்டதான் இருக்கா இல்லை உயர்த்தியிருக்காங்களா அப்படிங்கிற தகவலை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு என்ன விதிமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலைஞர் உரிமைத்தொகை பெற வேண்டும்னா அரசு விதித்திருக்க சில விதிமுறைகள் என்ன அப்படின்னா, ஆண்டுக்கு ரூபாய் ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்திற்கு கீழே தான் வருமானம் இருக்கணும். ஐந்து ஏக்கருக்கு குறைவாக நஞ்சை நிலம் இருக்கணும். ஐந்து ஏக்கருக்கு மேலே நஞ்சை நிலம் இருந்தால் கிடையாது. அதே மாதிரி பத்து ஏக்கருக்கு மேலே புஞ்சை நிலம் இருந்தால் கிடையாது. பத்து ஏக்கருக்கு கீழே குறைவாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும். ஆண்டிற்கு வீட்டு உபயோகத்திற்குன்னு மூவாயிரத்தி அறநூறு யூனிட்டிற்கும் குறைவாக தான் வந்து மின் யூனிட்டுக்கும் குறைவாக தான் மின்சாரம் பயன்படுத்தியிருக்கணும். அதே மாதிரி இந்த விதிமுறைகளில் பார்த்திங்கன்னா ஆண்டு வருமானம் ரெண்டு புள்ளி ஐம்பதாயிரம் என்பதனை ரூபாய் மூணு லட்சம் அல்லது நாலு லட்சம் என உயர்த்துமா என்று அரசு பரிசீலனை செய்து வருகிறது. ஒருவேளை இது உயர்த்தப்படும் பட்சத்தில் அதிக அளவில் பெண்கள் வந்து இதில் பயன்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஏற்கனவே வந்து ரெண்டரை லட்சம் வருமானம் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை மூணு லட்சமோ அல்லது நாலு லட்சமோ ஆண்டு வருமானம் உயர்த்தினாங்க அப்படின்னா இதில் நிறைய தகுதியுள்ள பெண்கள் உள்ளே வருவாங்கங்கிறது தான் கூடுதல் செய்தியாக இருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். மற்ற நபர்களுக்கும் இந்த செய்தி போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த செய்தியை பகிருங்க. இந்த செய்தியுடைய ஒரு பேப்பர் கட்டிங் நகல் வேணும்னா இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.